குர்ஆனுடைய நாலு இருபத்தி மூணுங்க. அல்லாஹ் சொல்லுகிறார், அந்த வசனம் வருது கடைசியாக வரும்போது, நீங்கள் உங்கள் மனைவியருடன் உடலுறவு கொள்ளாத நிலையில், இதெல்லாம் பிராக்கெட்ல இருக்கு, விவாகரத்து செய்து விட்டால் அவர்களின் புதல்விகளை மணப்பது உங்களுக்கு குற்றமில்லை. அதாவது ஒரு பெண், அவளுக்கு ஏற்கனவே பெண் பெண் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. அவ ம கணவன் இறந்துட்டானோ இல்லை விவாகரத்து செய்துட்டா ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இப்போ வந்து இன்னொரு ஆண் வந்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணி வர்றாரு. உடலுறவு செக்ஸுவல் இன்டர்கோர்ஸ் மட்டும் நடக்கலை, மற்றதெல்லாம் நடக்குதுங்க. அதெல்லாம் வந்து அல்லாஹ் சொல்லலை. உடலுறவு நடக்கலைன்னா மட்டும் திடீர்னு வீட்டுக்கு வராரு, பொண்ணுக்கு இன்னும் பார்க்குறாரா, இந்த அம்மாவுக்கு இன்னொரு ஹஸ்பண்ட் மூலமாக பொண்ணு பிறந்திருக்குல்ல, மக, சொல்லப்போனால் இவருக்கு மக பிறந்திருக்குல்ல, அந்த பொண்ணு அப்படி போகும்போது எதாவது பார்க்குறாரு, இவருக்கு கொஞ்சம் அந்த பொண்ணு மேலே ஆசை வந்துச்சுன்னா இந்த அம்மாவை அது விவாகரத்து பண்ணணுமா என்னன்றதெல்லாம் இன்னும் அறிஞர்கள் யாரும் விளக்கணும். ஆனால் என்னென்னா, அந்த பெண்ணை பார்த்தா அவங்க இவங்க கூட உடலுறவு கொள்ளாமல் இருந்தால் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், மகளை கல்யாணம் பண்ணிக்கலாம். யார் சொல்கிறது? அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ் நேரடியாக கொடுத்த வார்த்தை. ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி அந்த பெண்ணுக்கு முந்தைய கணவனுடைய இருக்கிற மகளை ஒருவேளை இவ கூட இந்த பெண்ணோட உடலுறவு மட்டும் கொள்ளாமல் இருந்தால் அந்த மகளை கல்யாணம் பண்ணிக்கலாம். இது அல்லாஹ்வுடைய அப்ரூவல். இதுதான் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுக்குற ஒரு இறைவனை நீங்கள் பார்க்குறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். காலிலேருந்து பல காரியங்களை முரண்பாடுகளை நம்ம எடுத்து போட்டோம். குரான்லேருந்து நீங்கள் நிரூபிக்கவே முடியாது, குரான் இறைவேதம் இல்லை, இப்படி பல காரியங்களை சொல்லியிருக்கிறோம். அடுக்கடுக்கான கேள்வி போடுங்க. போன அடுத்த விவாதத்தில் பார்த்துக்கொள்வோம், அடுத்த விவாதத்தில், இந்த போன விவாதத்திலே முடியல, இனி இனி எத்தனை விவாதம் நடந்தது இந்த இந்த மாதிரி இந்த பழைய கொஸ்டின்களுக்கு?